om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, அதிரடியாக ஒரு திருப்பம் ஒன்று உன் வாழ்க்கையில் நடக்க போகுது. அதன் மூலமாக நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களையும் உன் வாழ்க்கையில் நான் நடத்தி கொடுக்கணும்னு முடிவெடுத்துட்டேன். இந்த நல்ல நாளில் உன்னை தேடி வந்த உன் அப்பன் murugan என்னை நம்பி என்னை நோக்கி ஓடிவா. நீ சற்றும் எதிர்பாராமலேயே மிகப்பெரிய சந்தோஷம் உன் வாழ்க்கையில் கிடைக்கும்படி அனைத்தையுமே நான் செஞ்சு தந்துடுறேன். ராஜயோகமும் இன்பமயமான வாழ்க்கையும் உனக்கு அமையும்படி நான் பார்த்துக்கிறேன். இங்கே பல பேர் புரிஞ்சுக்காம இருக்கிறது ஒரே விஷயந்தான். அதாவது அவங்க செஞ்சால் சரின்னு சொல்கிற அதே விஷயத்த நீ செஞ்சால் மட்டும் தப்புன்னு உன்னை குறை சொல்பவர்களாகவும் குற்றம் சாட்டுபவர்களாகவும் இருக்காங்க. அவங்க என்ன செஞ்சாலும் சரி, ஆனால் நீ என்ன செஞ்சாலும் தப்புன்னு உன்னை தப்பாகவே பார்க்கக்கூடிய தவறான கண்ணோட்டத்தோடு இருக்கக்கூடிய மனிதர்களின் வார்த்தைகளுக்கு நீ முக்கியத்துவம் கொடுக்க வேண்டாமேன் செல்வமே. ஏன்னா இந்த உலகத்தில் நீ நல்லா ஆடம்பரமாக சந்தோஷமாக சிறப்பாக செல்வ வளத்தோடு வாழ்ந்தினா உன்னை பார்த்து பத்து பேர் பொறாமப்படுவாங்க. அதே நேரத்தில் ஏதோ ஒரு இக்கட்டான சூழ்நிலை வந்து நீ கஷ்டப்பட்டாலும் பத்து பேர் நீ பெரு தப்பு செஞ்சுட்டா அதுக்காக தண்டனையை அனுபவிக்கிறேன்னு உன்னை ஏளனமாக பேசுவார்கள். இப்படி நல்லா வாழ்ந்தாலும் சரி, கஷ்டப்பட்டாலும் சரி, எப்படி வாழ்ந்தாலும் குறை சொல்லும் மனிதர்களுக்கு மத்தியில் அடுத்தவன் என்ன பேசுகிறான்னு பார்க்காம நீ நினச்ச வாழ்க்கையை நிம்மதியாக வாழ்கிறோமான்றதை மட்டும் பாரு. நீ நேர்மையாக இருக்கிறதுனால உனக்கு நிறைய நண்பர்கள் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நீ நேர்மையாக சரியாக வாழும்போது அதன் காரணமாக உன்னை சுற்றி எல்லா சரியான மனிதர்களும் நிச்சயமாக உன்னை தேடி வருவார்கள். ஏன்னா கெட்டது எப்படி எப்போதும் கெட்டதையே ஈர்க்குதோ அதே போல் நல்ல குணமும் நல்ல எண்ணமும் உன்னை சுற்றி நல்ல மனிதர்களை காந்தமாக ஈர்க்கும். சரியான செயலை செய்யக்கூடிய சரியான நல்ல மனிதர்கள் உன்னை நோக்கி வருவார்கள் என் செல்வமே. எது நடந்தாலும் இப்படி நடந்துருச்சே அப்படி நடந்துருச்சே நினச்சி கவலைப்படாம நடந்ததெல்லாம் நன்மைக்கே நினைக்க பழகு. நடந்த விஷயங்களை நினச்சி ஐயோ தப்பாக நடந்துருச்சே நினச்சி மனசுடைஞ்சு போகாதே. ஏன்னா எல்லாமே நடந்து முடிஞ்சாலும் கூட உன் அப்பன் murugan நான் மனசு வச்சேனா இந்த பிரபஞ்சத்திலிருந்து உனக்கான முடிவை நீ விரும்பியது போல எடுத்து தருவேன். நீ நினைக்கிற நல்ல விஷயங்களை எல்லாம் நடத்தி கொடுப்பதற்கான நேரம் வந்துருச்சு. உனக்காக நீ நினச்சதை நடத்தி தரவும் உதவி செய்யவும் யாருமே இல்லைன்னு எப்போ நீ முதல்ல நினச்சியோ அந்த நொடியே உனக்காக நான் ஒரு புது பாதையை உருவாக்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போது அதற்கான முடிவாகத்தான் நீ நினச்சதையெல்லாம் உன் கைகளில் உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்க வந்திருக்கேன். என்னுடைய அற்புதமான செயல்கள் மூலமாக உன் வாழ்க்கை அழகானதாக மாறப்போகுது. நான் எப்பவுமே உன் வாழ்க்கை பயணத்தில் உனக்கு துணையாக உன்னை கூடவே இருக்க இருக்க போகிறேன். என்னை நம்பி உனக்கு அப்பாவாகவும் குருவாகவும் நான் எப்போதும் இருப்பேன்ற நம்பிக்கையோட நீ தொடர்ந்து முன்னேறி போய்கிட்டே இரு. நம்ம கீழே விழுந்தா நம்மளை தூக்கி விட யாரும் வரமாட்டாங்கன்ற உணர்ந்ததை மட்டும் உணர்ந்த மனிதன் மட்டும்தான் நான் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியையும் யோசித்து கவனமாக பத்திரமாக எடுத்து வைப்பாங்க. அதே போலதான் நீயும் உனக்காக யாரும் எதுவும் செய்ய வரமாட்டாங்கன்றதை புரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொரு விஷயத்திலும் கவனமாக செய்யும்போது நீ ஒருபோதும் தடுக்கி விழுகவோ தடுமாறி விழுகவோ மாட்டாய் என் செல்வமே. சொல்லவும் முடியாம வெளியே யாருக்கிட்டையும் போய் சொல்லி மனசை ஆறுதல் படுத்திக்கவும் முடியாம மனசுக்குள்ளேயே வச்சு தாங்கிக்கவும் முடியாம பல கவலைகளோட வாழக்கூடிய உனக்கு மன நிம்மதியை தருவதற்காக தானே நான் இருக்கேன். சில சமயம் நீ கோவிலுக்கு வரும்போது என்னை பார்த்த உடனே உன் பிரச்சனைகளையெல்லாம் என்கிட்ட மனசுக்குள்ளேயே சொல்லும்போது பல நாள் அடக்கி வச்ச கண்ணீர் அப்படியே தாரை தாரையாக வருவதின் காரணம் என்னன்னு எனக்கு தெரியும். உன் வலிகளையும் வேதனைகளையும் அந்த கண்ணீரின் மூலமாகத்தானே நீ எனக்கு கொடுக்குற. பரவாயில்ல, நான் ஏற்றுக்கிறேன். உன் மனசுல எவ்வளோ வலியும் வேதனையும் இருந்தா எப்படி நீ என் கோயிலுக்கு வந்து என்னை பார்த்து கண்ணீர் விடுவாய் என எனக்கு புரியுது என் செல்வமே. இந்த ஆறுதலை வேறு யாராலும் உனக்கு தர முடியாது. என் கோயிலுக்கு வந்து நீ கண் கலங்கி சொன்ன அந்த விஷயத்தை எல்லாம் நானே சரி செஞ்சிடறேன். எப்பவுமே வாழ்க்கையின் யதார்த்தங்களை ஏற்றுக்கணும். பதப்படுத்தப்பட்ட உணவுன்றது கெட்டு போகாமல் இருக்கும். அதே போல பக்குவப்பட்ட மனசுங்கிறது எப்பவுமே விட்டு கொடுத்து சாதிக்கும். நீயும் எல்லா காரியத்திலையும் நான் சொன்னது தான் சரி, நான் பேசுறது தான் சரின்னு இருக்காம சில இடங்கள்ல சில மனிதர்களிடம் விட்டு கொடுத்து போகும்போது உனக்கான விஷயத்த நீ நினச்சது போல அங்கு நடத்தி கொள்ள முடியும். உன் எண்ணங்களை மட்டும் நீ சிறப்பாக சரியாக செம்மையாக வச்சுக்கோ. எண்ணங்கள்ங்கிறது ஒரு மந்திர சாவி. அந்த மந்திர சாவியாக இருக்கும் உன்னுடைய சிந்தனைகளை நீ சரியாக செய்யும் போது சிந்தனை சரியா இருந்ததுன்னா எடுக்கக்கூடிய காரியங்களும் செய்யக்கூடிய செயல்களும் சிறப்பாக வெற்றிகரமாக திறக்க முடியும். திறக்காத கதவுகளையும் திறக்க வைக்கக்கூடிய அந்த மந்திர சாவியாக உன் எண்ணங்கள் இருக்குது என் செல்வமே. உன்னுடைய எண்ணமும் உன்னுடைய பேச்சும் உன்னுடைய செயலும் வேற வேறையா இருந்ததுன்னா வாழ்க்கை சரியா இருக்காது. நீ என்ன சிந்திக்கிறியோ அதை தான் பேசணும். நீ பேசுறதை தான் உன் வாழ்க்கையில செயலாக செய்யணும். இப்படி எண்ணமும் பேச்சும் செயலும் ஒரே மாதிரி இருக்கும்போது உன் வாழ்க்கைங்கிறதும் மகிழ்ச்சி உள்ளதாக இருக்கும். உன்னை புதைக்கிற இடம் கூட தெரியாத ஆளாகத்தானே இந்த பூமியில எல்லாருமே பிறக்கிறீங்க. ஆனால் மனிதர்கள் பிறந்த பிறகு இந்த பூமியே தனக்கு தாங்கிறது போல ஆணவத்தில் ஆட ஆரம்பிச்சிடுறாங்க. அடுத்த நிமிஷம் என்ன நடக்க போகுதுன்னு தெரியாத இந்த மனித ஜென்மங்கிறது எதுக்காக அடுத்தடுத்த ஆண்டாண்டு காலத்துக்கும் இந்த பூமியிலேயே வாழ போகிற மாதிரி எல்லாமே எனக்கு எனக்குன்னு சண்டை போட்டுக்கிறாங்கனே, எனக்கு ஒன்றும் புரியலை என் செல்வமே.
யாருக்கா இருந்தாலும் எதை அனுபவிக்கணும்னு கொடுப்பினை இருக்கோ, யாருக்கு எது கிடைக்கணும்னு தலைவிதி இருக்கோ அதன்படி தான் அமையும். ஒரு விஷயத்தை நான் கொடுக்கணும்னு நினச்சா மட்டும்தான் உங்கள் கைகளில் கொடுப்பேன். மற்றபடி நீங்கள் எப்பாடுபட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டு முயற்சி செஞ்சாலும் அது கொடுக்க வேணான்னு நான் நினச்சிட்டேன்னா அது உங்கள் கைகளுக்கு வந்து சேராது. அதனால் எப்பவுமே எந்த விஷயத்துலையுமே நமக்கு கிடைக்கணும்னு இருந்தால் கிடைச்சே தீரும்ன்ற அந்த எண்ணத்தை மட்டும் புரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்றாற் போல நடந்துக்கோ. காயங்கள் இல்லாமல் இந்த காலம் எதையுமே கற்றுக் கொடுப்பதில்லை. நீயும் இன்னைக்கு இருக்கிற கஷ்டத்தை நினச்சி வருத்தப்படாமல் உன் காயம் மாறும், கவலைகள் தீரும்ன்ற நம்பிக்கையோட எல்லாவற்றையும் எதிர்கொள்ள பழகு. கூடிய சீக்கிரம் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நான் வெற்றியை கொடுத்துருவேன். உன் மேலே அன்பு காட்டுறதுக்கு ஆயிரம் பேர் இருந்தாலும் உன்னை சரியாக புரிஞ்சுக்கிட்டவங்கன்னு பார்த்தீன்னா வெகு சிலர் மட்டும்தானே இருக்காங்க. அப்படிப்பட்ட சிலரை நீ எப்பவும் சரியாக புரிஞ்சு நடந்துக்கோ. உன்னை புடியா பிடிக்காதவங்களும் உன்னை புரிஞ்சுக்காதவங்களும் உன்னை பற்றி சுற்றி நிறைய பேர் இருக்கும்போது உன்னை புரிஞ்சுக்கிட்டவங்களும் உன்னை பிடிச்சவங்களும் உன் கூட இருந்தாங்கன்னா அது எவ்வளவு நன்மை தரக்கூடிய நல்ல செயலாக இருக்கும்னு யோசிச்சு பாரு என் செல்வமே. ஒரு சில பேரை உனக்கு பார்த்தாலே எரிச்சலாக இருக்கும். ஒரு சிலர்கிட்ட பேசவே உனக்கு பிடிக்காது. ஆனால் சில பேரை பிடிக்கலைனாலும் அவங்கள வெறுக்க முடியாத அளவுக்கு அவர்கள் உனக்கு ஏதோ ஒரு வகையில் நெருங்கிய உறவாகவும் நட்பாகவும் அமைஞ்சிடுறாங்க தானே. சில பேர் உனக்கு ரொம்ப பிடிக்கும், ஆனால் அவங்கள பார்க்கவும் முடியாது. சில பேரை பிடிப்பவர்களாக இருந்தாலும் அவர்களை நெருங்கி போக முடியாத அளவுக்கு கட்டாயத்தில் சூழ்நிலையில் நீ இருக்கிறதும் எனக்கு தெரியும். மொத்தத்தில் உனக்கு பிடிச்சவங்க உன் பக்கத்தில் இருந்தாலும் சரி அல்லது தூரத்தில் இருந்தாலும் சரி, உனக்கு பிடிக்காதவங்க உன் பக்கத்தில் இருந்தாலும் சரி தூரத்தில் இருந்தாலும் சரி, புரிதல் ஒன்றுதான் உன் அன்பை அவர்களுக்கு உணர்த்தும். எப்பவுமே எல்லார்கிட்டையும் நீ அன்பை காட்டுறதை விட உண்மையாக இருக்க முயற்சி செய். எல்லாவற்றிலும் எல்லாருக்கும் நீ சரியாக உண்மையான ஆளாக இருக்கும்போது உன் பிழைகளெல்லாம் அங்கு தீர்ந்துடும் என் செல்வமே. நீ எதிர்பார்க்கிற விஷயத்த நல்லபடியாக உனக்கு நடத்தி தர உன் அப்பன் murugan நான் இருக்கேன். நீ மட்டும் உன்னை சுற்றி நடக்கிற எல்லா விஷயங்களையும் சரியாக புரிஞ்சு நடந்துக்கிட்டீனா போதும். புரிதல் தான் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வை தரும். புரிச்சல் புரிதல் தான் எல்லா தீர்வுக்கும் முதல் படியாகவும் இருக்கு. அதனால் எப்போதுமே எல்லா விஷயங்களிலும் எல்லா மனிதர்களையும் சரியாக புரிஞ்சுக்கிட்டு உன்னுடைய செயல்களை நிதானமாக கவனமாக நீ செய்து கொள்ளும்போது எந்த வகையிலும் கெடுதலோ தவறோ நடக்காது. ஒரு மனிதன் தப்பு செய்யும் பட்சத்தில் அவன் கூட இருக்கிற எல்லாருக்குமே அது நிம்மதியை கெடுத்துடும். நீ ஒருபோதும் தவறு செய்யாம உன்னுடைய தவறுக்கான காரணமாக அடுத்தவர்கள் இல்லாத அளவுக்கு நீயும் சரியான ஆளாக இருக்க கற்றுக்கோ.
என் அன்பு பிள்ளையான உன்னைத்தான் என்னுடைய பொக்கிஷமாக நான் நினைக்கிறேன். அதனால் இந்த முருகப்பெருமான் என் மேலே நீ எந்த சந்தேகமும் இல்லாமல் முழுசாக நம்பிக்கை வச்சினா உன் வாழ்க்கையை அதிர்ஷ்டமாக மாற்றுவது என்னுடைய பொறுப்பு. இந்த நல்ல நாளில் நான் உனக்கு நல்லதையே செய்வேன்ற நம்பிக்கையோடு தானே என்னை தேடி வந்தாய். கலங்காதே. இத்தனை நாளாக நான் எத்தனையோ வாக்கு கொண்டு கொடுத்துருக்கேன், வார்த்தைகளை சொல்லியிருக்கேன். அதுவும் வாழ்க்கையில் நடக்காமல் போயிருந்தாலும் இப்போது உனக்காக நான் சொன்னது நடந்தே தீரும். இன்னையிலேருந்து உன் வாழ்க்கையில் இருக்கிற இருட்டெல்லாம் விலகி துன்பமெல்லாம் தீர்ந்து ஒளியான வெளிச்சம் வரப்போகுது. இருளை ஒளி ஜெயிக்குன்ற மாதிரி நீ என் மேலே வச்சிருக்க நம்பிக்கையும் பக்தியும் உன்னை ஜெயிக்க வைக்க போகுது. இந்த murugan மீது நம்பிக்கையோடு வாழக்கூடிய உன்னை இதுக்கு மேலும் எந்த விதத்திலும் கஷ்டப்படுத்தாம நீ நினைச்சதையெல்லாம் நல்லபடியாக நடத்தி தருவதற்காக உன் அப்பன் murugan நானே வந்துட்டேன். இனிமே உன்னுடைய போராட்டத்தையும் கஷ்டங்களையும் உன்னுடைய பிரச்சனைகளையும் துன்பத்தையும் முடிச்சு வச்சு நீ எதிர்பார்த்த எல்லா காரியங்களிலும் உனக்கு வெற்றியை கொடுத்துடுவேன். நீ எதுக்காக ஆசைப்பட்டியோ அது நிச்சயமாக உனக்கு கிடைச்சே தீரும். அது மட்டும் இல்லாமல் நீ என்கிட்ட வேண்டி கேட்ட விஷயங்களையும் இப்போது உன் கைகளில் ஒப்படைக்க போகிறேன். நீ ஏன் ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு அதிர்ஷ்டம் உன் வாழ்க்கையில் மிக பெருசாக வந்து சேரப்போகுது. ராஜயோகத்தோட சிறப்பாக சந்தோஷமா உன் வாழ்க்கைய நீ வாழப்போகிறாய் என் செல்வமே. நீ வாழ்க்கையில் நல்ல நிலைமைக்கு உயரும்போது அதை பிடிக்காதவங்க பல பேர் உன் மேலே நிறைய விமர்சனங்கள் வைக்க தான் செய்வாங்க. ஆனால் நீ அந்த விமர்சனங்களை காதில் வாங்கிக்காம யாருடைய வார்த்தைகளையும் பொருட்படுத்தாமல் இருந்தால் மட்டும்தான் வெற்றியும் புகழும் உனக்கு சொந்தமாகும். அதை விட்டுட்டு ஐயோ அவங்க என்னை பார்த்து இப்படி சொல்லிட்டாங்களே, இவங்க என்னை பற்றி இப்படி பேசிட்டாங்களே நினச்சி துவண்டு போனினா அங்கேயே நீ தோற்று போயிடுவ. அப்புறம் வெற்றியும் கிடைக்காது, புகழும் கிடைக்காது. அதனால் ஒரு நிலைமைக்கு மேலே நீ கஷ்டப்பட்டு முன்னேறி போகும்போது யார் என்ன சொன்னாலும் காதுகளை மூடிக்கொண்டு மன உறுதியோட தொடர்ந்து முயற்சி செஞ்சு போய்கிட்டே இருக்கணும். நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கும்படி நான் செய்வேன். உன்கிட்ட என்ன இருக்குன்றது முக்கியம் இல்லை. உன்கிட்ட இருக்கிறதையெல்லாம் நீ என்னவா நினைக்கிற, அதை மனநிறைவோடு ஏற்றுக்கிட்டு திருப்தியோடு வாழ்றியா, நீ அதை எப்படி பயன்படுத்துகிறாய் என்பதை பொறுத்து தான் உன் வாழ்க்கையில் முன்னேற்றம் அமையும். அதை விட்டுட்டு இப்போ இருக்கிற மனிதர்கள் எல்லாருமே நான் கொடுத்ததையே குறைவாக நினைக்கிறீங்க, மட்டமாக நினைக்கிறீங்க, தாழ்வாக நினைக்கிறீங்க. நான் எப்போதுமே என் அன்பு செல்ல பிள்ளைகளுக்கு எதையுமே தாழ்வாகவோ தரமற்றதாகவோ கொடுக்க மாட்டேன்றதை புரிஞ்சுக்கோ. உன் அப்பன் murugan உனக்கு துணையாக இருக்கும்போது எந்த விதத்திலும் எப்படி உன்னை கஷ்டப்படுத்துவேன்? நிச்சயமா உனக்கான நல்லதைத்தான் சிறப்பாக உன் கைகளை ஒப்படைக்க போறேன். அதுவும் நீ எதிர்பார்த்ததை விட எல்லா விஷயங்களும் மிகச் சிறப்பாக நடக்க போகுது.
ராஜயோகத்தோட இன்பமயமான வாழ்க்கையை நீ வாழும்படி நான் செய்ய போகிறேன். இத்தனை நாளாக நீ அனுபவித்த வேதனைகளும் கஷ்டங்களும் துன்பங்களும் துயரங்களும் உன்னை விட்டு விலகி போய் இனிமே சந்தோஷமான சொகுசான நாட்களை வாழுவாய். om muruga போற்றி போற்றி போற்றி.